நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி நிச்சயம், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்ற வரிசையில் அட்டவீரட்டான நடனங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது SALANDRA சம்மார நடனம். உமையோடு சிவபெருமான் கைலை மலையில் வீற்று இருந்தார். இந்திரன் தான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஆணவத்தோட சிவபெருமானை காண வந்தார். இந்திரனுடைய ஆணவத்தை அடக்க பரம்பொருள் ஒரு வாயிற் காப்பாளனாக உருமாறி இந்திரன் வரும் வழியில் நின்று கொண்டு இருந்தார். இந்திரன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் மௌனமாக இருந்தார். கோபம் கொண்ட இறைவன் அவரை தன் வஜ்ராயுதத்தால் தாக்க வஜ்ராயுதம் பொடி பொடி ஆனது. தன் உண்மை உருக்கொண்டு சிவபெருமான் கோபத்துடன் தோன்ற இந்திரன் அஞ்சி தன் பிழையை பொறுத்து அருள வேண்டும் அப்படின்னு கருணைக்கடலான பரம்பொருள் இந்திரனை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு அவர் வேண்ட இந்திரனை பரம்பொருள் மன்னித்து தனது கோபக்கனலை கடலில் எரிஞ்சு விட்டு கைலாயத்துக்கு போனார். அந்த கோப அக்னி குழந்தையாக மாறி வருணனுடைய மாளிகையில் வளர்ந்தது. பெரியவனான இந்திரன் சலந்திரன் அப்படின்னு ஒரு அரசன் ஆக வந்தான். தேவர்களையும் மூ உலகங்களையும் வென்றுவிட்டு இறுதியில் சிவபெருமானை வெல்றதுக்காக கைலை சென்றான். இறைவன் அவன் முன்னால் ஒரு கிழ அந்தணனாக தோன்றினார். சிவபெருமானோட போர் புரிந்தால் இறந்து விடுவாய் அப்படின்னு அந்தணர் சொன்னாலும் அதனை செவிமடுக்காது தான் வலிமை மிக்கவன், என்னுடைய பேர் சலந்திரன் அப்படின்னு உரைத்தான். அவனது வலிமையை காட்ட இறைவன் தன்னுடைய கால் விரலால் மண்ணில் ஒரு வட்டமிட்டு இந்த வட்டத்தை பெயர்த்தெடுத்து அதை அவன் தலைமேலே தாங்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இறைவன் மண்ணில் போட்ட வட்டம் ஒரு சக்கராயுதமாக மாறியது. அதை தன் தலையில் தாங்கிறது மூலம் தன் ஆற்றலை அந்தணனுக்கு காட்ட வேண்டி நினைச்ச சலந்தரன் அதை எடுத்து தன் தலை மீது வச்சான். உடனே அது அவன் உடல்ல ரெண்டு துண்டாக தண்டித்து விடுகிறது. அதன் பின் சக்கரப்படை இறைவனடை அடைஞ்சிருது. SALANDRAVADAM நிகழ்ந்த திருவீர்க்குடி இறைவன் ஆடிய வீர நடனம் SALANDRA சம்மார நடனம் அப்படின்னு போற்றப்படுது. SALANDRA சம்மார வைபவம் திருவீர்க்குடியில் வழிபாடு பெற்று இன்றைக்கும் வருது. இருக்கூறாக சலந்திரனை இருத்தி மாட்டு அவ்வடிவம் அருகே தோன்ற சுதரிசனம் அங்கைத்தளத்தின் மிசையேந்தி முருகார் கடுக்கை என் தன்னுறும் பூந்தொடையல் வாகை மூடி விளக்கை திருவார் காட்சி அளித்தருளும் தேவர் கோமான் திருவோமே அப்படின்னு காஞ்சி புராணத்தில் இந்த வடிவத்தை போற்றி சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். எட்டாவது வடிவமாக, 8 வடிவங்கள் அட்டவீரட்டான வடிவங்களாக இருந்தாலுமே இரண்டாவது வடிவமாக, மூன்றாவது வடிவமாக இருக்கிற திரிபுர சம்மார தாண்டவம் அட்ட வீரட்ட தாண்டவங்களில் ஒன்றாக இருக்கிற இந்த தாண்டவம் ஐந்தொழில் தாண்டவங்களில் ஒன்றான மறைத்தல் செயலுக்குரிய தாண்டவம் அப்படின்னு கருதப்படுது. ஐந்தொழில் தாண்டவங்களில் பகுதியில் இந்த தாண்டவத்தை பற்றி நம்ம விரிவாக ஆராயப்பட்டிருக்கோங்கிறதுனால அட்டவீரட்டான தலங்களுடைய தாண்டவத்தோடு இதோடு நிறைவு செய்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.